வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதித்துறையில் அரசாங்கத்தின் கடுமையான தலையீடு, தயாசிரியின் உரையால் சபையில் பரபரப்பு. சிறுவர் பாதுகாப்பு ஆபத்தில் குவியும் முறைப்பாடுகள், அமைச்சர் சுட்டிக்காட்டு. தங்காலையில் போதைப்பொருள் மீட்பு, வெளியான புதிய அதிர்ச்சி தகவல். மந்திரிமனை அழிவிற்கு கோடாரி காம்பும் காரணம், EPDP விமர்சனம். ஊடகவியலாளர்கள் மீது அதிகரிக்கும் வன்முறை, பத்தரமுல்லையில் ஊடகரை தாக்கி இழுத்துச் சென்ற நபர். காற்றாலை உபகரணங்களுக்கு அனுமதி வழங்கிய ஜனாதிபதி, மன்னார் மக்களுக்கு ஏமாற்றமா, செல்வம் என்பி கேள்வி. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த காலங்களை விட இந்த அரசாங்கம் நீதித்துறையில் அதிக தலையீடுகளை மேற்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நாடாளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி தமக்கு ஏற்றவாறு நீதிபதி வழக்குகளை விசாரிக்கும் நிலைமை இன்று ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்புக்கமைய நீதிபதி அல்லது நீதியரசர் ஒருவரை வேறு எந்த வேதனம் பெறும் பணிகளுக்கு அமர்த்த முடியாது. நீதித்துறையின் சுயாதீனத்தன்மையை பாதுகாப்பதற்கு இத்தகைய விதிகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. எனினும் ஓய்வு பெற்ற நீதியரசர் அல்லது நீதிபதி ஒருவரை அரச பதவிகளுக்கு நியமிக்கும் போது நீதித்துறை சேவையின் சுயாதீனத்தன்மை குறித்து கேள்விகள் எழுகின்றன. முன்னாள் பிரதம நீதியரசர் ஒருவர் தற்போது ஐக்கிய நாடுகளுக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவரது நியமன கடிதம் குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் கேள்வி எழுப்பிய போது அவ்வாறான எந்த கடிதமும் இல்லை என பதிலளிக்கப்பட்டது. முன்னதாக சுயாதீனமாக இருந்த நீதி சேவை அதிகாரிகள் சங்கம் காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் இந்த அரசாங்கத்தின் அரசியல் கட்சியுடன் இணைந்தது. தற்போது இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் வடமத்திய மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது பல நீதிபதிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். அவ்வாறே மிகவும் சிரேஷ்ட நீதவானாக இருந்த சதுரிகடி சில்வா கல்கிசை நீதவானாக நியமிக்கப்பட்டு ஓராண்டு கூட பூர்த்தியாகாத நிலையில் இடமாற்றம் செய்யப்பட்டார். அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டோரை கைது செய்யுமாறு உத்தரவிட்ட பிணையில் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார் எனவும் தயாசிரி குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டின் முதல் 7 மாதங்களில் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக 1000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அத்தோடு வீடுகள், பாடசாலைகள், தடுப்பு மையங்கள் மற்றும் வீதிகள் போன்ற இடங்களில் சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடத்தில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகம் என அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி கடந்த ஆண்டு 1350 சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் 1126 சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். தங்காலை பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த 21ஆம் தேதி 2 கப்பல்களில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகில் உள்ள வீடொன்றுக்கு எடுத்து செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனி மோதிரம் மற்றும் கொடல்லவெல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டின் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக தங்காலை சீனி மோதிர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் 3 கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் 988 கோடி ரூபாய் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கந்தரோடைக்கு வெளிப்படுத்தும் அக்கறை மந்திரிமலை விவகாரத்தில் செலுத்தப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டியுள்ள EPDP ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் மந்திரிமனையின் அழிவிற்கு கோடாரி காம்புகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். எமது பாரம்பரியங்களையும் தொன்மையையும் பாதுகாப்பதற்கு மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அதனை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடினை உடைய தொல்லியல் திணைக்களம் தமிழ் மக்கள் சார்ந்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதில் போதிய அக்கறை செலுத்துவதில்லை என விமர்சனம் கூறுகின்றார். கடந்த காலங்களில் ஆட்சியில் பங்களித்து எமது மக்களின் அபிலாஷைகளுக்காக மானசீகமாக உழைக்கின்ற தரப்பு என்ற அடிப்படையில் எமக்கும் தொல்லியல் திணைக்களம் தொடர்பாக விமர்சனங்கள் இருக்கின்றன. தொல்லியல் திணைக்கள ஆளணி நிரப்பப்படும் போது திட்டமிட்ட முறையில் தமிழ் பேசுவோர் புறக்கணிக்கப்படுகின்றனர் என்ற விமர்சனம் இருக்கின்றது. இது தொடர்பாக கடந்த காலங்களில் எமது செயலாளர் நாயகம் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகின்ற சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்தில் தவறு நிவர்த்திக்கப்படும் என்று உறுதியளிக்கின்ற போதிலும் இதுவரை தவறுகள் நிவர்த்திக்கப்படவில்லை. இவை தொல்லியல் திணைக்களத்தில் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் இருப்பதனையே வெளிப்படுத்துகின்றது. இவ்வாறான சூழலில் எமது தாயக பிரதேசத்தில் தமிழ் மக்களின் பூர்வீகத்தை பேணி பாதுகாக்கும் வகையில் சிதைவடைந்த சங்கிலியன் சிலை புனரமைக்கப்பட்டதுடன் யாழ் மணிக்கூட்டு கோபுரத்தினை சுற்றி தமிழ் மன்னர்களின் சிலைகள், தனிநாயகம் அடிகளாருக்கு சிலை, யாழ் பண்ணையில் தமிழ் மங்கையின் சிலை என்று பல உருவாக்கப்பட்டுள்ளன. அதேவேளை எமது மரபுரிமை சின்னங்களை அழிப்பதில் சில கோடாரி காம்புகளும் பின்னணியில் செயற்படுகின்றன என்பதுதான் வேதனையான விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மந்திரிமனை வளாகத்தில் நீண்ட காலமாக காணப்படுகின்ற குறித்த வர்த்தகரின் வாகன தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள குறித்த வர்த்தகரின் கனரக வாகனங்களினால் ஏற்படும் அதிர்வுகளும் மந்திரிமனை அழிவிற்கு காரணமாக இருக்கின்றது என்று பல வருடங்களாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. வடக்கு மாகாண சபையிலும் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. எனினும் சம்பந்தப்பட்ட தரப்புகள் உள்நோக்கம் காரணமாக இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்தரமுல்லையில் நேற்று செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கியுள்ளனர். பத்தரமுல்லையில் இடம்பெற்ற மின் பொறியியலாளர்களின் போராட்டத்திற்கு செய்தி சேகரிப்பதற்காக ஊடகவியலாளர் ஒருவர் சென்றுள்ளார். அதன்போது அங்கிருந்த மின் பொறியியலாளர் ஒருவர் ஊடகவியலாளரை பார்த்து ஏன் இங்கு வந்தீர்கள் என கேட்டு தான் ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறி குறித்த ஊடகவியலாளரை அடாத்தாக இழுத்து சென்றுள்ளார். ஊடகவியலாளரை அவர் அடாத்தாக இழுத்துச் செல்லும் காணொலி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை அண்மையில் யாழ்ப்பாணத்தில் பெண் ஊடகவியலாளர் ஒருவர் அச்சுறுத்தலுக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மன்னார் மக்களால் கடந்த 53 நாட்களாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற உபகரணத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். ஆக மன்னார் மக்களின் போராட்டம் பொய்த்திருக்கிறதா? அவர்களின் வாழ்வுரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றதா? இறையாண்மை பொய்யாக்கப்பட்டுள்ளதா? இவ்வாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்விலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.